இந்த வீடியோல Coorg Tourist Places பத்தி தான் பார்க்க போறோம். நீங்க இனிதான் கூர்க்கை சுத்தி பார்க்க வரீங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். இங்க சுத்தி பார்க்கிறதுக்கு என்னென்ன பெஸ்ட் பிளேசஸ் இருக்கு, நீங்க எந்த மாதிரி பிளேசஸ் விசிட் பண்றது பெஸ்ட், இந்த மாதிரி எல்லா இன்ஃபர்மேஷனையும் இந்த ஒரு வீடியோல கொடுக்க போறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. தமிழ்நாட்டுக்கு எப்படி ஊட்டி கொடைக்கானல் ரொம்ப ஃபேமஸோ அதே மாதிரி கர்நாடகா ஸ்டேட்ல இந்த Coorg வந்து ரொம்ப ஃபேமஸ். இங்க சுத்தி பார்க்கிறதுக்கு ரொம்ப சூப்பரான நிறைய பிளேசஸ் இருக்கு. உங்களுக்கு அட்வென்ச்சர் ஆக்டிவிட்டிஸ் வேணும்னா அது இருக்கு. ஆல்சோ எலிஃபேண்ட்டுக்கு பக்கத்துல நின்னு பார்த்து அதுக்கு ஃபுட் ஃபீட் பண்ணி போட்டோ எடுக்கணும் அப்படின்னாலும் அதுக்கு ஆப்ஷன் இருக்கு. போட்டிங் போனோம்னா போட்டிங் போய்க்கலாம். நல்ல வியூ பாயிண்டோட இருக்கிற கிளாஸ் பிரிட்ஜ், சூப்பரான adventure jeep safari, water falls, குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிச்ச பார்க், குறிப்பா ஈவினிங் போடுற வாட்டர் டான்ஸ், ஸ்பெஷலி அங்க புத்திஸ்ட் பீப்புள் வாழ்ற ஒரு பிளேஸ் இருக்கு. அங்க போன அவங்களோட கல்ச்சர், அவங்க எப்படி வாழ்றாங்க, இதெல்லாம் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்க முடியும். இந்த மாதிரி கூர்க்குக்கு ஒரு பெரிய வரலாறே இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த Coorg சி லெவல்ல இருந்து அரௌண்ட் தௌசண்ட் மீட்டர்ல லொகேட் ஆயிருக்கு. அதனால இங்க சீசன் டைம் போனா நல்ல சில்லான கிளைமேட் நம்ம என்ஜாய் பண்ணிக்க முடியும், ஊட்டி கொடைக்கானல் மாதிரி. மத்த டைம் நார்மல் குளிர் தான் இருக்கும். ஆல்சோ இங்க வந்து வெதர் வந்து டக்கு டக்குன்னு சேஞ்ச் ஆயிட்டே இருக்கும். Coorg குடகு இப்படின்னு ரெண்டும் வந்து ஒரே மாதிரி சொல்லுவாங்க. ஆல்சோ இதோட சென்டர் பாயிண்ட் தான் பாத்தீங்கன்னா கேபிட்டல் சிட்டி தான் மடிக்கரி. நீங்க மடிக்கரி நியர்பை எந்த பிளேஸ்ல இருந்தாலும் உங்களுக்கு கிளைமேட் நல்லா இருக்கும். நீங்க கொஞ்சம் கீழே டவுன் போனீங்க அப்படின்னா உங்களுக்கு கிளைமேட் வந்து நார்மலா தான் இருக்கும். இந்த பிளேஸுக்கு நீங்க ஈஸியா ரீச் பண்றதுக்கு பெஸ்ட் ஆப்ஷன் மைசூர் வந்து வரது பெஸ்ட். உங்க ஊர்ல இருந்து பஸ்ஸஸ் அண்ட் ட்ரெயின்ஸ் வந்து அவைலபிளா இருக்கும் மைசூருக்கு. ஒன்ஸ் நீங்க மைசூர் ரீச் ஆனதுக்கு அப்புறம் அங்கிருந்து நீங்க Coorg ஈஸியா ரீச் ஆயிக்கலாம். ஒரு சிலர் மைசூரை சுத்தி பார்த்துட்டு Coorg சுத்தி பார்ப்பாங்க, அல்லது Coorg மட்டுமே ஒரு சிலர் சுத்தி பார்ப்பாங்க. உங்களுக்கு டோட்டலா எவ்வளவு டேஸ் இருக்கோ அதை பொறுத்து நீங்க ஈஸியா பிளான் பண்ணிக்கலாம். இந்த கூர்க்கோட என்னுடைய டிராவல் பார்ட்னர் பாப் அப் டூர்ஸ் இவங்க மைசூர்ல இருந்து பிக்கப் டிராப் கொடுத்துட்டாங்க. ஆல்சோ இங்க இருக்க எல்லா பிளேஸுக்கும் அவங்களே கூட்டிட்டு போய் சுத்தி காமிக்கிறது மட்டும் இல்லாம இங்க தங்குறதுக்கான ஹோட்டல் இந்த மாதிரி எல்லாமே பக்கா பெர்ஃபெக்ட்டா பண்ணி கொடுத்துட்டாங்க. இங்க மைசூர் டு Coorg வந்து வரும்போது ஆன் the வேலே பாத்தீங்கன்னா ஒரு மூணு பிளேசஸ் ஈஸியா நீங்க கவர் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த மோனஸ்ட்ரி கோல்டன் டெம்பிள் வந்து விசிட் பண்ணிக்கலாம். இது ஒரு புத்திஸ்ட் டெம்பிள் அப்படின்னு சொல்லலாம். இந்த ஏரியா ஃபுல்லாவே நம்ம உள்ள போகும்போது நிறைய புத்திஸ்டா நம்மளால பார்க்க முடியும். இங்கே அவங்களுக்கு தங்குறதுக்கு ரூம் எல்லாமே கொடுத்துருவாங்க. குழந்தைங்க நிறைய பேர் இங்க ஆல்சோ தங்கி இருக்காங்க. நிறைய பேரோட வீடும் பாத்தீங்கன்னா இங்கே இருக்கு. இதுக்கு உள்ளால என்ட்ரி ஆகும்போது உங்களுக்கு செப்பல்ஸ் அலோ பண்ண மாட்டாங்க. அதனால அதை நீங்க வெளியே கொடுத்துட்டு போற மாதிரி தான் இருக்கும். இந்த டெம்பிளுக்குள்ளால போனோம் அப்படின்னா அப்படியே அமைதியா எல்லாரும் ரிலாக்ஸா இருப்பாங்க. ரொம்ப பீஸ்ஃபுல்லா இருக்கும் பாக்குறதுக்கு. அவங்களோட ஆம்பியன்ஸ், அட்மாஸ்பியர் எல்லாமே. ஸோ அங்கேயே நீங்க அவங்களுடைய ஆர்ட் ஒர்க், அப்புறம் கல்ச்சர் இதெல்லாமே நீங்க ஈஸியா தெரிஞ்சுக்க முடியும். அந்த கேம்பஸுக்கு உள்ளாலே அங்க உள்ள புத்திஸ்ட் பீப்புள்ஸ் பாத்தீங்கன்னா நிறைய கடைகள், ஸ்டால்ஸ் எல்லாமே போட்டிருப்பாங்க. அங்க உள்ள பொருள் எல்லாமே அவ்வளவு குவாலிட்டியா இருக்கும் பாக்குறதுக்கு. ரேட் வைஸ் கொஞ்சம் அதிகமா தான் இருக்கும். உங்களுக்கு தேவைப்பட்டா மட்டும் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. அது நியர்பையும் பாத்தீங்கன்னா நிறைய ஹோட்டல்ஸ் இருக்கும். உங்களுக்கு சைனீஸ் நூடுல்ஸ், அப்புறம் புத்திஸ்ட் அதிகமா லைக் பண்ணி சாப்பிட்ற ஃபுட் எல்லாமே வேணும் அப்படின்னா நீங்க வந்து அந்த ஸ்பாட்ல எக்ஸ்ப்ளோர் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நிஷாரமா ரிசர்வ் ஃபாரஸ்ட் விசிட் பண்ணியிருந்தோம். இங்க உள்ள போகணும் அப்படின்னாலும் நம்ம என்ட்ரி டிக்கெட் எடுத்துட்டு தான் போற மாதிரி இருக்கும். நம்ம டிக்கெட் எடுத்துட்டு போகும்போது ஒரு ரிவரை கிராஸ் பண்ணி தான் போவோம். அந்த இடத்துல ஒரு ஹேங்கிங் பிரிட்ஜ் போட்டிருப்பாங்க. அங்க இருந்து பாக்குற வியூ செம சூப்பரா இருக்கும். ஆல்சோ நாங்க போகும்போது வாட்டர் லெவல் ரொம்ப கம்மியா இருந்துச்சு. வாட்டர் அதிகமா இருந்துச்சுன்னா பாக்குறதுக்கு இன்னும் சூப்பராகவே இருந்திருக்கும். உள்ளால ஃபுல்லாவே மூங்கில் ஃபாரஸ்டாவே இருக்கும் பாக்குறதுக்கு. ஆல்சோ இங்களோட வில்லேஜ் பீப்புள் எந்த மாதிரி இருப்பாங்க, அவங்களோட டான்ஸ், கல்ச்சர் இது எல்லாமே ஈஸியா ப்ரொஜெக்ட் பண்ற மாதிரி சூப்பரா வச்சிருப்பாங்க. அதெல்லாமே பாக்குறதுக்கு சூப்பராகவே இருக்கும். அதுக்குள்ளாலே பேட் பார்க் வச்சிருப்பாங்க. அது வந்து நம்ம தனியா டிக்கெட் எடுத்து தான் உள்ளால போற மாதிரி இருக்கும். ஆல்சோ இங்க ஒரு சில அட்வென்ச்சர் ஆக்டிவிட்டிஸ் அவைலபிளா இருக்கு. சிப் லைன் இந்த மாதிரி ரோப்ல போற ஆக்டிவிட்டிஸ் எல்லாமே இருக்கு. பட் கொஞ்சம் ரேட் காஸ்ட்லியா இருக்கும். கம்பேர் டு நீங்க கூர்க்ல எடுக்கிறத விட கொஞ்சம் ரேட் அதிகமா இருக்கும். குழந்தைங்களுக்கு ரோப்ல ப்ளே பண்ற மாதிரி ஒரு சில ஆக்டிவிட்டிஸும் இருக்கு உள்ளால. அதை நீங்க ஃப்ரீயாவே யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். ஆல்சோ நாங்க போகும்போது உள்ள நிறைய மான் எல்லாமே இருந்துச்சு. பெரிய அனிமல்ஸ் அந்த மாதிரி எதுவுமே இல்ல. சும்மா கிட்ஸ் கூட போனீங்கன்னா சும்மா ரிலாக்ஸா நீங்க உள்ளால போய் சுத்தி பார்த்துட்டு வந்துடலாம். நெக்ஸ்ட் ஈவினிங் துபாரி எலிஃபென்ட் கேம்புக்கு வந்திருந்தோம். இந்த எலிஃபென்ட் கேம்ப் பொறுத்த வரைக்கும் ஒரு நாள் ரெண்டு டைம் தான் நம்ம விசிட் பண்றதுக்கு அலோவ் பண்றாங்க. Morning nine A M to eleven A M evening four thirty P M to five thirty P M மட்டும்தான். இந்த டைம்ல போனா மட்டும்தான் இந்த எலிஃபென்ட்ஸை நம்மளால பார்க்க முடியும். ஆல்சோ உள்ள போறதுக்கு நம்ம பெர் பர்சனுக்கு டிக்கெட் எடுக்கணும். அன்பார்ச்சுனேட்லி நாங்க போன டைம் பாத்தீங்கன்னா தண்ணி லெவல் ரொம்ப கம்மியா இருந்துச்சு. அதனால நாங்க அந்த ரிவரை கிராஸ் பண்ணி அந்த ஸ்பாட்டுக்கு நடந்தே போயிட்டோம். நிறைய பேர் நடந்து வரும்போது அந்த தண்ணி கம்மியா இருக்கிறதுலே பாத்தீங்கன்னா நிறைய பேர் அந்த வாட்டர்ல என்ஜாய் பண்ணி சூப்பரா ஃபன் பண்ணிட்டு இருந்தாங்க. இதுவும் ஒரு டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸா இருக்கும். ஆல்சோ அங்க உள்ளால போனதுக்கு அப்புறம் அந்த டைமுக்கு தான் நம்மள உள்ள அலோவ் பண்ணுவாங்க. அங்க போனதுக்கு அப்புறம் நிறைய எலிஃபென்ட்ஸ் இருக்கு. அதை எல்லாமே நம்ம வந்து பார்க்கலாம். ஆல்சோ இந்த எலிஃபென்ட் நம்மள தொடணும் அப்படின்னா அங்க இருக்கவங்கள்ட்ட கொஞ்சம் காசு கொடுத்தா அவங்க வந்து அந்த எலிஃபென்ட் வச்சு நம்ம மேல தொட வைப்பாங்க. இந்த ஸ்பாட்ல அந்த டைமிங்க்கு மட்டும்தான் இந்த எலிஃபென்ட்ஸை கொண்டு விட்டுருப்பாங்க நம்ம பாக்குறதுக்கு. ஆல்சோ மார்னிங் டைம் எல்லாம் போனா இந்த எலிஃபென்ட்டை நம்ம குளிப்பாட்டலாம். அதுக்கு நம்ம தனியா பே பண்ற மாதிரி இருக்கும். பட் அதுவும் ஒரு சில நாள் இருக்கும், ஒரு சில நாள் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. ஸோ நீங்க வரும்போது அந்த மாதிரி இருந்துச்சுன்னா உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா நீங்க அது கூட எடுத்துக்கலாம். அந்த ரிவருக்கு பக்கத்துலேயே ஸ்பைசஸ், அப்புறம் ஹார்ஸ் ரைடு, இந்த இளநீ இந்த மாதிரி எல்லாமே நிறைய ஷாப்ஸ் இருக்கும். தென் அங்கிருந்து கிளம்பி நெக்ஸ்ட் நாங்க டைரக்டா Madikeri City போயிட்டோம். Coorgல நிறைய பேருக்கு தெரியாத ஒரு அட்வென்ச்சர் ஜீப் சஃபாரி இருக்கு. அதுதான் மண்டல்பட்டி ஜீப் சஃபாரின்னு சொல்லுவாங்க. இங்க வந்து சன்ரைஸ் சன்செட்டுக்கு நம்ம மேல போய் பார்க்கும்போது வியூ நல்லாவே இருக்கும். இந்த ஜீப் சஃபாரி வேணும்னா உங்களோட பேக்கேஜ்ல நீங்க ஆட் பண்ணிக்கோங்க. நாங்க அதை ஸ்கிப் பண்ணிட்டோம். ஆல்சோ இங்க ஹிடன் வாட்டர் ஃபால்ஸ் நிறையவே இருக்கு. டூரிஸ்டர்ஸ் விசிட் பண்ற மாதிரி ஒரு சில சேஃபான வாட்டர் ஃபால்ஸ் இருக்கு. அதுல நாங்க ஃபர்ஸ்ட் கொட்டி அபி வாட்டர் ஃபால்ஸ் போயிருந்தோம். இது கொஞ்சம் லாங்ல இருக்கு. நாங்க எக்ஸ்ட்ரா தான் இந்த பிளேஸ் ஆட் பண்ணியிருந்தோம். இங்க வந்து அதிகமா டூரிஸ்டர்ஸ் பெருசா விசிட் பண்ண மாட்டாங்க. ஆனா ஓரளவுக்கு பீப்புள்ஸ் இங்க வராங்க, டிஃபரெண்டா எக்ஸ்ப்ளோர் பண்ணணும்னு சொல்றவங்க. நாங்க போகும்போது இங்கேயும் வாட்டர் லெவல் ஓரளவுக்கு கம்மியா தான் வந்துட்டு இருந்துச்சு. இங்க நம்ம போகும்போது அங்க நிறைய பொரி எல்லாமே வச்சிருக்காங்க ஃபிஷ்ஷுக்கு போடுறதுக்கு. பட் யாருமே அந்த பொரியை வாங்காதுங்க. நாங்க தெரியாம வாங்கிட்டோம். பட் உங்களுக்கு சாப்பிடுறதுக்கு வெள்ளரிக்காய், மாங்காய், ஸ்நாக்ஸ் ஏதாவது வேணும்னா வாங்கிக்கலாம். பட் மீனுக்கு போடுறதுக்கு இந்த பொரியை வாங்கி வேஸ்ட் பண்ணாதுங்க. நாங்களும் வாங்கி போடுறோம் போடுறோம் ஒரு மீன் கூட கண்டுக்கவே இல்லாத. இங்கேயும் கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு அந்த வியூ எல்லாம் பார்த்து என்ஜாய் பண்ணிட்டு நெக்ஸ்ட் பிளேஸுக்கு மூவ் ஆயிட்டோம். நெக்ஸ்ட் இந்த அபி வாட்டர் ஃபால்ஸ் நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. மோஸ்ட் ஆஃப் the tourist நிறைய பேர் இங்க விசிட் பண்ணுவாங்க. ஸோ இதுக்கு உள்ளால போறதுக்கு நம்ம என்ட்ரி டிக்கெட் எடுக்கிற மாதிரி தான் இருக்கும். எடுத்துட்டு நம்ம கொஞ்சம் தூரம் ட்ரக் பண்ணி உள்ளால போற மாதிரி இருக்கும். போறதுக்கு லெஃப்ட் சைடும் பாத்தீங்கன்னா காஃபி பிளான்டேஷன் அந்த செடி எல்லாமே நிக்கிறத நம்ம பார்க்கலாம். அப்படியே போயிட்டு பார்க்கும்போது இந்த வாட்டர் ஃபால்ஸோட ஒரு சூப்பரான வியூ நமக்கு கிடைக்கும். பட் இங்க குளிக்க அலௌட் இல்ல, ஜஸ்ட் வியூ மட்டும் தான் இருக்கும். பார்த்துட்டு நம்ம ரிட்டர்ன் வந்துக்கலாம். அதுக்கு பக்கத்துலேயே ஒரு வாட்ச் டவரா இருக்கு. அதுக்கு மேல போய் நின்னு வேணும்னாலும் நம்ம பாத்துக்கலாம். தென் அம்பிக்கோவில் வாட்டர் ஃபால்ஸ் இன்னொரு ஃபால்ஸ் இருக்கு. இது வந்து ரோட்டு சைடுல லொகேட் ஆயிருக்கு.
நாங்க போகும்போது அங்க சுத்தமா வாட்டரே இல்ல, சும்மா போயிட்டு நாங்க ரிட்டர்ன் தான் வந்தோம். தென் மடிக்கேரியில கிளாஸ் பிரிட்ஜ் அவைலபிளா இருக்கு. ரீசெண்டா பாத்தீங்கன்னா ஸ்கை வால்க்குன்னு ஒரு கிளாஸ் பிரிட்ஜ் ஓபன் பண்ணாங்க. அது வந்து ஓபன் பண்ணி கொஞ்ச நாள்லயே பெர்மனண்டா க்ளோஸ் பண்ணிட்டாங்க. என்ன ரீசன் தெரியல. பட் நாங்க போகும்போது அந்த ஸ்கை வால்க் கிளாஸ் பிரிட்ஜ் ஓபன்ல இருந்துச்சு. அதனால நாங்க எக்ஸ்ப்ளோர் பண்ணியிருந்தோம். நார்மலா மடிக்கேரியில பழைய கிளாஸ் பிரிட்ஜ் பாத்தீங்கன்னா ஒரு சின்ன கிளாஸ் பிரிட்ஜ் தான். பட் இப்போதைக்கு அந்த பழைய கிளாஸ் பிரிட்ஜ் தான் ஓப்பன்ல இருக்கு. மேபி நீங்க ஃபியூச்சர்ல போகும்போது இந்த sky walk glass bridge re open பண்ண வாய்ப்பு இருக்கு. இந்த ஓல்டு கிளாஸ் பிரிட்ஜையே நீங்க உள்ளால போய் பார்க்கணும் அப்படின்னா கண்டிப்பா என்ட்ரி டிக்கெட் வச்சிருக்காங்க. அதை எடுத்துட்டு தான் நம்ம உள்ளால போய் பார்க்குற மாதிரி இருக்கும். அதுக்கு உள்ளாலே நம்ம உட்காந்து கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ற மாதிரி ஆப்ஷன்ஸ் இருக்கு. பட் என்ன, இந்த ஒரு கிளாஸ் பிரிட்ஜ் இருக்கனால ரொம்ப கிரௌடா இருக்கு இந்த ஏரியா. நீங்க கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் உள்ளால போய் பாக்குற மாதிரி இருக்கு. அதே மாதிரி ஒரு ஆளுக்கு ஒரு டைம் கொடுக்குறாங்க. அந்த டைம் வரைக்கும் தான் அந்த கிளாஸ்ல நம்ம நிக்கிற மாதிரி ஆப்ஷன்ஸ் இருக்கு. Then mountain view coffee plantation வியூன்னு ஒரு பிளேஸ் இருக்கு. அங்க போனா நம்ம காஃபி எஸ்டேட்டை ஃபுல்லாவே எக்ஸ்ப்ளோர் பண்ணிக்க முடியும். பட் நாங்க அந்த பிளேஸுக்கு விசிட் பண்ணல, டைம் இல்லாத ரீசன்னால. அப்படியே ஈவினிங் டைம் ஸ்பெண்ட் பண்றதுக்கு சூப்பரான ஸ்பாட் தான் இந்த மடிக்கேரி சிட்டிக்குள்ளால இருக்க ராஜா சீட் கார்டன். இதுக்கு பெர் ஹெட்டுக்கு டிக்கெட் இருக்கு. அந்த டிக்கெட் நம்ம எடுத்துட்டு உள்ளால போனோம் அப்படின்னா உள்ளால வந்து நம்ம அப்படியே பீஸ்ஃபுல்லா உட்கார்ந்து ரிலாக்ஸ் பண்றதுக்கு நிறையவே சீட்ஸ் போட்டிருப்பாங்க உட்கார்றதுக்கு. மெயினா இந்த பார்க் வந்து குழந்தைங்க கூட வந்தா ரொம்ப என்ஜாய் பண்ணுவாங்க. ஏன்னா குழந்தைங்களுக்கு உள்ளால பிளே பண்றதுக்கு அவ்வளோ ஆக்டிவிட்டிஸ் இருக்கு. கிட்ஸுக்கான ரோப் ஆக்டிவிட்டிஸ் எல்லாமே நீங்க இங்க எடுத்துக்கலாம். உங்களுக்கு கொஞ்சம் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா இருக்கும். நீங்க பெரியவங்களுக்கு ரோப் ஆக்டிவிட்டிஸ் எடுக்கணும் அப்படின்னா அதுக்கு ஆப்ஷன் பாத்தீங்கன்னா நீங்க அபி ஃபால்ஸ் போற வழியிலே ரைட் சைடு லொகேட் ஆயிருக்கு. இது வந்து ஒரு பெரிய லாங்கஸ்ட் ஜிப்லைன் அப்படின்னு சொல்லலாம். இந்த ஜிப்லைன்ல நம்ம போகும்போது கரெக்டா அபி ஃபால்ஸுக்கு அந்த என்ட்ரன்ஸுக்கு பக்கத்துல தான் நம்ம லேண்ட் ஆவோம் கரெக்டா. இந்த ராஜா சீட் பார்க்க பொறுத்த வரைக்கும் ஈவினிங் அங்க பாக்குறதுக்கு உங்களுக்கு ஒரு வியூ பாயிண்ட் இருக்கும். ஸோ அந்த வியூ பாயிண்ட்ல உட்காந்துட்டு உங்க ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் கப்புள்ஸா நீங்க அப்படியே உட்காந்து ஜாலியா பேசிக்கிட்டு அந்த வியூவை பார்க்கும்போது செம சூப்பரா இருக்கும். ஆல்சோ நல்ல சில்லான கிளைமேட் நீங்க போனீங்கன்னா அந்த ஏரியா ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா ஃபாக் வந்து க்ளோஸ் ஆயிருக்கும். ஸோ நாங்க போகும்போது Madikeri City ஃபுல்லாவே செம்மையான ஃபாக். ஆல்சோ அங்க எலிஃபேண்ட், பீகாக், மான், யானை இந்த மாதிரி நிறைய வச்சிருப்பாங்க. நிறைய புல்லுலே பாத்தீங்கன்னா சூப்பரா கட் பண்ணி வச்சிருப்பாங்க. நிறைய ரெடிமேடா செட் பண்ணி வச்சிருப்பாங்க. இந்த மாதிரி எல்லாமே நம்ம சூப்பரா எக்ஸ்ப்ளோர் பண்ணிக்கலாம் இந்த பார்க்ல. ரொம்ப ஸ்பெஷல் என்னன்னா ஈவினிங் அரௌண்ட் ஒரு சிக்ஸ் ஃபார்ட்டி ஃபைவ் நினைக்கிறேன். அந்த ஃபார்ட்டி ஃபைவ் டு ஒரு செவன் பிஎம் வரைக்கும் பாத்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு மினிட் இங்க வந்து வாட்டர் டான்ஸ் வந்து போடுவாங்க. ஸோ நீங்க சும்மா நார்மலா பாக்குறது கொஞ்சம் நல்லா இருக்கும். நீங்க வெளியே போயிட்டு திரும்ப இந்த வாட்டர் ஃபால்ஸை மட்டும் பார்க்க வந்தீங்கன்னா அதுக்கு வேற தனியா டிக்கெட் எடுக்கணும். அதனால அந்த டைம் ஈவினிங் டைம் போனீங்கன்னா கொஞ்சம் கூட நல்லா இருக்கும். இதே நீங்க பார்த்துட்டு அப்படியே நீங்க வந்துக்கலாம். நாங்க போகும்போது எக்ஸிட்ல அப்படி டிராயிங் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ நம்மளோட ஃபேஸை பார்த்தீங்கன்னா லைவாவே அங்க இருந்து டிராயிங் பண்ணி கொடுத்துட்டு இருந்தாங்க. பார்க்கவே சூப்பரா இருந்துச்சு. நிறைய பேர் வேற சுத்தி பார்த்துட்டு இருந்தாங்க. தென் மடிக்கேரியில ரொம்ப ஃபேமஸான ஒரு ஃபோர்ட் இருக்கு. இங்க வந்து நீங்க வேணாலும் விசிட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இந்த மாதிரி ஃபோர்ட் எல்லாமே விசிட் பண்ண பிடிக்கும் அப்படின்னா நீங்க விசிட் பண்ணிக்கலாம். நாங்க போகும்போது கொஞ்சம் மெயின்டெனன்ஸ் ஒர்க் இருக்கனால ஒரு சில பிளேசஸ் எல்லாமே க்ளோஸ் பண்ணியிருந்தாங்க. நாங்க வெளியே நின்றுட்டு தான் ஓரளவுக்கு எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு அப்படியே ரிட்டர்ன் வந்துட்டோம். நீங்க போகும்போது எல்லாமே ஒர்க் முடிஞ்சு இப்போ ஓப்பன் ஆயிருக்கு. இங்கே நீங்க மறக்காம விசிட் பண்ணி பாருங்க உங்களுக்கு டைம் இருந்துச்சுன்னா. தென் லிங்கா ராஜேந்திரா டொம்புன்னு சொல்ற இன்னொரு பிளேஸ் இருக்கு. ஸோ இங்க நாங்க பர்டிகுலரா உள்ளால போய் விசிட் பண்ணல, டைம் இல்லாத ரீசன்னால. ஸோ நீங்க போனீங்கன்னா டைம் இருந்துச்சுன்னா இங்கே மறக்காம விசிட் பண்ணி பாருங்க. தென் Madikeri City க்குள்ளாலே ஸ்ரீ ஓம் கரேஸ்வரா சுவாமி டெம்பிள் இருக்கு. இங்க வந்து நீங்க ஆசைப்பட்டீங்க அப்படின்னா விசிட் பண்ணிக்கோங்க. ஆல்சோ அங்க ஸ்ரீ ஆஞ்சநேயா டெம்பிளும் இருக்கு. பட் இங்க போகும்போது நீங்க வந்து ஷார்ட்ஸ் எல்லாமே போட்டுட்டு போக கூடாதுன்னு அங்கே போர்டுல போட்டிருப்பாங்க. நார்மலா ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ்ல போனா மட்டும்தான் உள்ளால அலோ பண்ணுவாங்க, மத்தவங்கள அலோ பண்ண மாட்டாங்க. இந்த டெம்பிளை நீங்க விசிட் பண்ற மாதிரி பிளான் பண்ணீங்க அப்படின்னாலும் உங்களோட ட்ரெஸ் கோடு நீங்க இந்த மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. எங்களுக்கு இந்த மாதிரி கூர்க்க ஃபுல்லா சுத்தி காமிச்சிட்டு மைசூர் டிரா பண்றதுக்கு முன்னால நிறைய டைம் இருந்துச்சு. அதனால எங்களுக்கு காம்ப்ளிமெண்ட்ரியா மைசூர்ல இருக்க பேலஸையும் சுத்தி காமிச்சாங்க. ஆல்சோ கூர்க்கை பொறுத்த வரைக்கும் ஸ்டே வந்து நமக்கு ஓரளவுக்கு டீசென்டான ஸ்டே தான் இருக்கும். ஏன்னா நிறைய ஹோம் ஸ்டே டைப்ல தான் வச்சிருப்பாங்க. ஒரு சில மோஸ்ட் ஆஃப் the நிறைய இதுல பாத்தீங்கன்னா ஹோட்டல் ஸ்டே இருக்கும். பட் எங்களுக்கு வந்து பக்காவா ஹோட்டல் ஸ்டே இவங்க பண்ணி கொடுத்தாங்க பாப்அப் டூர்ஸ்ல. இந்த ட்ரிப்போட எங்களோட டிராவல் பார்ட்னர் பாப்அப் டூர்ஸ். நீங்க ஓனா சுத்தி பார்க்க வாரீங்கன்னா நீங்க எத்தனை பேர் வாரீங்க, எந்த மாதிரி டிரான்ஸ்போர்ட் யூஸ் பண்றீங்க, ஃபுட் எந்த மாதிரி எடுத்துக்கிறீங்க, ஸோ அதை பொறுத்து உங்களுடைய பட்ஜெட் பாத்தீங்கன்னா கொஞ்சம் அப் அண்ட் டவுன் வேரி ஆகும். நாங்க எடுத்த பேக்கேஜ் பெர் ஹெட்டுக்கு சிக்ஸ் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் நாலு பேர் வந்திருந்தோம். சம்டைம்ஸ் நீங்க கொஞ்சம் அதிகமா வந்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கம்மியாகும், இல்ல கம்மியான பீப்புள் வந்தீங்கன்னா இன்னும் ரேட் கொஞ்சம் அதிகமாகும். ஆல்சோ சீசனை பொறுத்து பிரைஸ் கொஞ்சம் அப் அண்ட் டவுன் இருக்கும். இந்த பிரைஸ்லயே அவங்க எல்லாமே பக்காவா பண்ணி கொடுத்துட்டாங்க. பிக்கப், டிராப், ஸ்டே, ஃபுட்டு இங்க ஃபுல்லாவே அவங்களோட கேப்ல ஃபுல்லா இங்க சுத்தி காமிச்சிட்டாங்க. நார்மலா நீங்க பேக்கேஜ் எடுத்துட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு டைரக்டா வந்து மைசூர் பிக்கப் டிராப் கொடுத்துறாங்க. எல்லாமே அவங்களே பாத்துறாங்க. நீங்க ஒரு ஐட்னரி ப்ரிப்பேர் பண்ண வேண்டாம். கரெக்டான பர்ஃபெக்டான டைமுக்கு எல்லாமே அவங்களே கூட்டிட்டு போயிட்டு அவங்களே கொண்டு விட்டுருவாங்க. நீங்க ரிலாக்ஸா எந்த ஒரு டென்ஷனும் இல்லாம சுத்தி பார்க்கணும் அப்படின்னா என்னுடைய டிராவல் பார்ட்னர் பாப்அப் டூர்ஸை கண்டிப்பா கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. இவங்களோட நம்பர் வீடியோ மேல இருக்கு, டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. இது மட்டும் இல்லாம டொமஸ்டிக் அண்ட் இன்டர்நேஷனல் பேக்கேஜ் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. தேவைப்படுறவங்க யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். நீங்க கூர்க்குக்கு வராமலே உங்களுக்கு கூர்க்ல என்னென்ன இருக்கு இந்த மாதிரி எல்லா இன்ஃபர்மேஷனும் அந்த ஒரு வீடியோல கிடைச்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணிக்கோங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் எல்லாருக்குமே மறக்காம ஷேர் பண்ணிக்கோங்க. Until then bye from Mister Ajin. Bye bye.